திருமணம் பொறுத்த வரைக்கும் திருமணம் அப்படிங்கிற அந்த சிஸ்டமே, இந்த இன்ஸ்டிடியூஷனே பெண்ணை அடிமைப்படுத்தி வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. அதாவது இந்த மேடம் மேடம் சொன்னாங்க, சுயம்வரம் பத்தி சொன்னாங்க. திருமணம் அப்படிங்கிற விஷயம் முழுக்க முழுக்க சமூகத்துல எதெல்லாம் ஒழியணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் பத்திரமா இருக்கணுன்றதை காப்பாத்தி வைக்கிற விஷயம் தான். உதாரணத்துக்கு ஜாதி, இன்னொன்று கல்ச்சர் அப்படிங்கிற பேர்ல பண்ணக்கூடிய பெண்களுக்கு எதிரான, குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள். இப்போ மேடம் சொன்னாங்க பதினாறு வயசுல கல்யாணம் ஆச்சுன்னு, இப்போ அது அஃபென்ஸ். இப்போ பேச முடியுமா? முடியாது. ஸோ கல்யாணம்ன்ற இதுல வந்து நம்ம எதையெல்லாம் கொண்டு வந்து நிறுத்துறோமோ அதெல்லாம் காலங்கள் போக போக சட்டம் சொல்லுது இதெல்லாம் அஃபென்ஸு, இதெல்லாம் சரியானது கிடையாது, இதெல்லாம் பெண்ணை அடிமைப்படுத்துற முறைன்னு. சுயம்வரம் சொன்னாங்க. சுயம்வரத்துல அஃப்கோர்ஸ் பெண்கள் தான் முடிவு பண்றாங்க யாரை கல்யாணம் பண்ணணும். ஆனா நீங்க கொண்டு வந்து நிறுத்துற அந்த பத்து பேர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் ராஜாக்கள். கரெக்டா? ராஜாக்கள்ல பத்து ராஜாக்கள்ல ஒரு ராஜாவை தான் நீ சூஸ் பண்ண முடியுமே தவிர ஒரு வீட்டுல வேலை செய்யற வேலை பார்க்குறவரையோ ஒரு காவலாளியோ சுயம்வரத்துல ஒரு ராணியால தேர்ந்தெடுக்க முடியாது.